பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி மூணு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. இதில் தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ஊராட்சி ஒன்றியங்கள் நாம் ஒரு RTI முன்னெடுத்ததற்கு நம்மளுக்கு பதில் தந்திருக்காங்க. முதல்ல இந்த நூற்றி இருபத்தி ஆறு ஊராட்சி ஒன்றியங்களுடைய பேரை வந்து நான் வாசிக்கிறேன். ஏன் வாசிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் கடைசியில் சொல்லிடுறேன். ஒருவேளை நீங்கள் இந்த ஊராட்சி ஒன்றிய சார்ந்த உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இந்த ஆர்டிஓட முன்னெடுப்பு எதற்காக நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருந்தாலும் ஒரு மெயில் ஐடி கொடுத்து உங்களோட தகவலை எனக்கு தெரிவிங்கன்னு சொல்லும்போது ஒரு பதினஞ்சு பேர் மட்டும்தான் வந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன தோணுது அப்படின்னா அந்த வீடியோவை அவர்கள் முழுமையாக பார்க்கல, அந்த பதினஞ்சு பேர் மட்டும்தான் பார்த்துருக்காங்க அப்படின்னு தோணுது. ஆகவே தான் ஃபஸ்ட்டே நம்ம இந்த ஊராட்சி ஒன்றிய பேர்களை வாசிக்கிறோம். இது தொடர்பான தகவலை இந்த மெயில் ஐடிக்கு தர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டே வந்து மெயில் ஐடியும் கொடுத்துருக்கோம். ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தோட பேர் இதில் வருதுன்னா நீங்கள் நோட்டிஃபை பண்ணி வச்சுக்கிறீங்க. நான் என்ன செய்யணுங்கிறத அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒன்று காவேரிப்பாக்கம், ரெண்டு அம்மாப்பேட்டை, மூணு உடன்குடி, நாலு தருமபுரி, அஞ்சு தாப்பலூர், ஆறு ஆலங்காயம், ஏழு ஆத்தூர், எட்டு கொட்டாம்பட்டி, ஒம்பது கும்மிடிப்பூண்டி, பத்து சுல்தான்பேட்டை, பதினொன்று வேப்பூர், பன்னெண்டு வாழப்பாடி, பதிமூணு சூலூர், பதினாலு மொடக்குறிச்சி, பதினஞ்சு கந்தர்வக்கோட்டை, பதினே பதினாறு போடிநாயக்கனூர், பதினேழு மதுரை மேற்கு, பதினெட்டு தொப்பம்பட்டி, பத்தொன்பது மொரப்பூர், இருபது திருமங்கலம், இருபத்தி ஒன்று மாதனூர், இருபத்தி ரெண்டு நாட்றம்பள்ளி, இருபத்தி மூணு திருச்செங்கோடு, இருபத்தி நாலு மயிலாடுதுறை, இருபத்தஞ்சு சேந்தமங்கலம், இருபத்தி ஆறு குடவாசல், இருபத்தி ஏழு அறந்தாங்கி, இருபத்தி எட்டு அந்தியூர், இருபத்தி ஒன்பது கொடுமுடி, முப்பது வல்லம், முப்பத்தி ஒன்று பரமத்தி, முப்பத்தி ரெண்டு கிருஷ்ணகிரி, முப்பத்தி மூணு போலூர், முப்பத்தி நாலு முகையூர், முப்பத்தஞ்சு கடவூர், முப்பத்தாறு திண்டுக்கல், முப்பத்தி ஏழு வேடச்சந்தூர், முப்பத்தெட்டு பனமரத்துப்பட்டி, முப்பத்தி ஒம்பது கெங்கவள்ளி, நாற்பது வில்லிவாக்கம், நாற்பத்தொன்று வடமதுரை, நாற்பத்தி ரெண்டு பெத்தநாயக்கன்பாளையம், நாற்பத்தி மூணு பவானி, நாற்பத்தி நாலு உப்பிலியபுரம், நாற்பத்தி அஞ்சு கொங்கனாபுரம், நாற்பத்தி ஆறு பூதலூர், நாற்பத்தி ஏழு திருவைகுண்டம், நாற்பத்தி எட்டு புதுச்சத்திரம், நாற்பத்தி ஒம்பது தலைவாசல், நாற்பத்தி ஒம்பது தலைவாசல், ஐம்பது மடத்துக்குளம், ஐம்பத்தி ஒன்று மகுடஞ்சாவடி, ஐம்பத்தி ரெண்டு அயோத்திப்பட்டினம், ஐம்பத்தி மூணு பர்கூர், ஐம்பத்தி நாலு இடைப்பாடி, ஐம்பத்தி அஞ்சு நம்பியூர், ஐம்பத்தி ஆறு மரக்காணம், ஐம்பத்தி ஏழு திருத்தணி, ஐம்பத்தெட்டு ஈரோடு, ஐம்பத்தி ஒம்பது அகஸ்தீஸ்வரம், அறுபது மேல்புறம். என்னடா ஏதோ பஸ்ஸில் போகிற மாதிரி வாட்சிருக்கேன்னு பார்க்கலாம், முழுசாக கேளுங்க. அறுபத்தி ஒன்று வெண்ணமலை, அறுபத்தி ரெண்டு தக்கலை, அறுபத்தி மூன்று ஒட்டன்சத்திரம், அறுபத்தி நாலு தலைஞாயிறு, அறுபத்தி அஞ்சு கொ கொரடாச்சேரி, அறுபத்தி ஆறு காணை, அறுபத்தி ஏழு தொண்டாமுத்தூர், அறுபத்தி எட்டு எருமப்பட்டி, அறுபத்தி ஒம்பது தாரமங்கலம், எழுபது திருவள்ளூர், எழுபத்தி ஒன்று திருமானூர், எழுபத்தி ரெண்டு கிள்ளியூர், எழுபத்தி மூணு சங்ககிரி, எழுபத்தி நாலு வலங்கைமான், எழுபத்தி அஞ்சு நாமகிரிப்பேட்டை, எழுபத்தி ஆறு உதகமண்டலம், எழுபத்தி ஏழு நத்தம், எழுபத்தி எட்டு ஆலந்தூர், எழுபத்தி ஒன்பது ராக்கிப்பேட்டை, எண்பது தொண்டாமுத்தூர், எண்பத்தி ஒன்று குடியாத்தம், எண்பத்தி ரெண்டு சேத்துப்பட்டு, எண்பத்தி மூணு அவினாசி, எண்பத்தி நாலு அரவக்குறிச்சி, எண்பத்தி அஞ்சு நல்ல சமுத்திரம், எண்பத்தி ஆறு அரிமளம், எண்பத்தி ஏழு பல்லடம், எண்பத்தி எட்டு குடிமங்கலம், எண்பத்தி ஒம்பது கோலியனூர், எண்பத்தி ஒன்பது கோலியனூர், தொண்ணூறு அன்னூர், தொண்ணூற்றி ஒன்று சாத்தூர், தொண்ணூற்றி ரெண்டு மயிலம், தொண்ணூற்றி மூணு கடலூர், தொண்ணூற்றி நாலு ராமநாதபுரம், தொண்ணூற்றி அஞ்சு தோகைமலை, தொண்ணூற்றி ஆறு கலசபாக்கம், தொண்ணூற்றி ஏழு வீரபாண்டி, தொண்ணூற்றி எட்டு கிருஷ்ணராயபுரம், தொண்ணூற்றி ஒம்பது மோகனூர், நூறு நரிக்குடி, நூற்றி ஒன்று ஆலங்காநல்லூர், நூற்றி ரெண்டு எச் எலச்சிப்பாளையம், நூற்றி மூணு செல்லம்பட்டி, நூற்றி நாலு மணமேல்குடி, நூற்றி அஞ்சு அம்மாப்பேட்டை, நூற்றி ஆறு கபிலர்மலை, நூற்றி ஏழு ஊத்துக்குளி, நூற்றி எட்டு அன்னூர், நூற்றி ஒம்பது திருப்பூர், நூற்றி பத்து தூக்கநாக்கன்பாளையம், நூற்றி பதினொன்று ஒலக்கூர், நூற்றி பன்னிரெண்டு திருவலங்காடு, நூற்றி பதிமூணு சாத்தான்குளம், நூற்றி பதினாலு திருவையாறு, நூற்றி பதினஞ்சு சத்தியமங்கலம், நூற்றி பதினாறு கருங்குளம், நூற்றி பதினேழு அருப்புக்கோட்டை, நூற்றி பதினெட்டு சேதுபா சமுத்திரம் சேது பாவா சமுத்திரம், நூற்றி பத்தொம்போது மணிகண்டம், நூற்றி இருபது சின்னமனூர், நூற்றி இருபத்தொன்று ஒட்டப்பிடாரம், நூற்றி இருபத்தி ரெண்டு சேரன் மகாதேவி, நூற்றி இருபத்தி மூணு நாகப்பட்டினம், நூற்றி இருபத்தி நாலு திரு திருவோணம், நூற்றி இருபத்தஞ்சு கம்பம், நூற்றி இருபத்தி ஆறு கிணத்துக்கடவு, நூற்றி இருபத்தி ஏழு தேனி. ஆக நூற்றி இருபத்தி ஏழு ஊராட்சி ஒன்றியங்கள் தற்போது நம்முடைய ஆர்டிஐக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்ன பதிலுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, கடந்த மே மாதம் நம்ம வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்துக்கு, பணங்கள் பார்க்கக்கூடிய அலுவலகத்துக்கு நம்ம ஒரு RTI பதிவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேள்விகளை நம்ம உள்ளடக்கி RTI பதிவு பண்ணுறோம். என்ன ஏழு கேள்வினா, ஊரக வளர்ச்சித்துறையால் வெளியிடப்பட்ட அரசாணை இரநூத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கிராம ஊராட்சியில் நடை இது வெளியிடுறாங்க, அரசாணை போடுறாங்க. அந்த அரசாணையை இன்ன வரைக்கும் கிராம ஊராட்சி நடைமுறைப்படுத்தவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருக்களிலையும் சரி வீடுகளிலும் சரி இன்றைக்கி வந்து நாய்கள் வந்து அதிக அளவில் வந்து வளர்க்குறாங்க. தெருக்களில் தெரியக்கூடிய நாய்களால் ஏற்படுகிற தொந்தரவுகள், தொல்லைகள் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்ம இந்த நம்ம இந்த RTI முன்னெடுத்ததுக்கப்புறம் நிறைய உறவுகள் இந்த நாய்களால் பாதிக்கப்பட்ட அந்த சம்பவங்களை நமக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நேற்று முன்தினம் கூட ஒரு மூன்று நான்கு ஆட்டுக்குட்டிகளை ஒரு நாலஞ்சு நாய் சேர்ந்து கடித்து கொதறிச்சு அந்த புகைப்படங்கள்லாம் எனக்கு அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே கிடத்தி கிடக்கிற குழந்தையை கடிச்சிருது, ரோட்டில் போகக்கூடிய நபர்களை குழந்தைங்களை ஒரு பத்து நாய் சேர்ந்து கடிச்சிருது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாய்களுடைய தொல்லைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்ம நாயை கொல்லணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. நாயை அந்த சட்டத்திற்கு உட்பட்டு கட்டுப்படுத்தணும். அப்போ நாய்க்கென்று ஒரு சட்டம் வந்து இயற்றியிருக்கிறாங்க, அந்த அரசாணை இயற்றியிருக்காங்க. அந்த அரசாணை அமலில் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன் வச்சிருக்கோம். பல ஊராட்சி ஒன்றியங்கள் அரசாணை அமலில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாய்களுக்கு உரிமம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் உரிமம் வழங்கப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. யாரும் உரிமம் கேட்கல, அதனால நாங்கள் கொடுக்கலன்றாங்க. கிராம ஊராட்சியே முன் வந்து உரிமம் கொடுக்கணும்னு அந்த அரசாணை சொல்லுது. உங்களுக்கு வேணும்னா அந்த அரசாணையை வந்து ஃபுல்லாகவே இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துறேன். அந்த அரசாணையை ஒரு முறை வந்து உறவுகள் எல்லாரும் நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு ஓ இந்த நடைமுறையை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கிராம ஊராட்சிகளை அமல்படுத்த சொல்லணும். அதுக்கென்று ஒரு பதிவேடே பராமரிக்க சொல்கிறாங்க. கிராம ஊராட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட பதிவேடு இருக்குது. அதில் ஒரு பதிவேடு இந்த நாய்கள் சம்பந்தமான பதிவேடு, உரிமம் பெற்று தான் நாய் வளர்க்கணும். இப்போ ஒரு வீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா நாய் வளர்க்குறாங்க. இப்போ நம்ம வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா பைக்கில் போனாலும் விரட்டுது, சும்மா நடந்து போனாலும் விரட்டுது. ஒரு கண்ட்ரோல்னஸ்ஸே இல்லை, ஒரு ஒரு கண்ட்ரோல்னஸ்ஸே இல்லை. இது தொடர்பாக நம்ம வந்து RTI மூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம நிறைய உறவுகள் வந்து இது சார்ந்து நீங்கள் புகார் கொடுங்க அப்படின்னு நம்ம தெரிவிச்சிருந்தோம். ஆல்ரெடி என்னுடைய அர RTI மேற்கோள் காட்டி இப்போ நான் எதுக்கு அந்த பேர் வாச்சு அப்படின்னா, இந்த ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் அங்கே அவங்க கொடுத்த அந்த பதிலை, உங்கள் ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை மேற்கோள் காட்டி இந்த அரசாணை அமலில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்போ எத்தனை பேர் உரிமை பெற்றாங்க நீங்களும் மறுபடியும் ஒரு RTI போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிடிஓக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த அரசாணை இருநூத்தி ரெண்டை கிராம ஊராட்சிகளில் நீங்கள் அமல்படுத்த சொல்லுங்கன்னு நீங்கள் வலியுறுத்தலாம். உங்களுடைய மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்கள் மனு கொடுக்கலாம், ஊர வளர்ச்சித்துறைக்கு நீங்கள் மனு அனுப்பலாம். ஸோ இப்படி பல இடங்களில் பல பேர் நம்ம இந்த முயற்சிகளை நாம் எடுத்தால் மட்டும்தான் இதை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த RTI முன்னெடுத்ததுக்கப்புறம் ஒரு சில விழிப்புணர்வுகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்னென்னா, உள்ளாட்சிகளில் வந்து நாய்கள் வளர்ப்பதற்குன்னு நீங்கள் உரிமம் பெற்றே ஆக வேண்டுங்கிற அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் இந்த அறிவிப்பை பாஸ் பண்ணணும். அறிவிப்பை புதுசாக கொடுக்க வேண்டாம், புதுசாக அரசாணை ஏற்ற வேண்டாம், புதுசாக ஒரு புதுசாக வந்து வரைமுறை வகுக்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசாணை இருநூத்தி ரெண்டை நடைமுறைப்படுத்தினா போதும். நீங்கள் நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி RTI பூரா பதில் கொடுத்துறீங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. நீங்கள் பெயரளவில் அந்த சட்டம் இல்லாமல், பெயரளவில் அரசாணை இல்லாமல் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இது தனிநபர் ஒரு ஆளாக தமிழ்நாடு முழுவதும் நகர்த்த முடியாது. முருகேசன் என்ற என் இந்த ஒற்றை நபரால் அதை நான் செய்ய முடியாது. முந்நூற்றி எண்பத்தி மூணு ஊராட்சி ஒன்றியங்களில் இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து நம்மளுக்கு பதில் தந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து நான் ஒவ்வொன்றா பிரித்து நான் இந்த வேலையை வந்து பார்க்குறேன் பாருங்கள். பேர் வாரியாக முப்பது முப்பது ஆர்டியா பேர் வாரியாக பிரித்து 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 நம்பர் போட்டு அதில் போய் அதை வந்து நம்ம நோட்டில் எழுதி நம்ம உறவுகள் கேட்டால் அதை கரெக்டாக அந்த நம்பர் வாரியாக பார்த்து எடுத்து கொடுக்குறதுக்கு இவ்வளோ வேலையை நம்ம மெனக்கட்டு வந்து செஞ்சுட்ருக்கோம். இது எதுக்கு? என்னுடைய தனிப்பட்ட தேவைக்கா? இல்லை. இந்த சமூகத்தில் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ரெண்டாவது, குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது, முதியவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அப்போ ஒரு சட்டம் இருக்குன்னா அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லணும். ஸோ அப்போ யாராவது ஒருத்தர் வலியுறுத்தணும், ஒரு நபர் மட்டும் இதை முன்னெடுக்கக்கூடாது. ஆகவே நீங்கள் என்னோடு சேர்ந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த முன்னெடுப்பை நீங்கள் எடுக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் ஒன்றியம் சார்ந்த தகவல் தந்திருக்கல எனக்கு, நீங்கள் இந்த நம்ம பேர் வாச்சோம் நூற்றி இருபத்தேழு ஒன்றியம் வாச்சோம், அதில் சார்ந்த உறவுகளை நீங்கள் இருப்பீங்கன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் அந்த உங்கள் ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த பதில் அனுப்புகிறேன். அதை மேற்கோள் காட்டி நீங்கள் புகார் கொடுங்க. அரசாணை அமலில் இருக்குன்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்க நம்ம முருகேசன் அவர்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்துருக்கீங்க. ஆனால் எந்த நாய்களுக்கும் நீங்கள் உரிமம் பெறவே இல்லை. அப்போ உரிமம் கொடுப்பதற்கு நீங்கள் வலியுறுத்துங்கன்னு சொல்லி நீங்கள் பிடிஓக்கு மனு கொடுங்க, இல்லை சிஎம் செல்ல மனு அனுப்புங்க, இல்லை கலெக்டருக்கு மனு கொடுங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் தான் இது நடைமுறைக்கு வரும். இல்லை என்றால் பெயரளவில் ஏட்டளவில் தான் இந்த அரசாணை இருக்குமே தவிர அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சத்தியமாக நான் உங்களை நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஆளாக இந்த முயற்சியை எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற இந்த முயற்சியின் காரணமாக மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு சில பேர் பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா இப்போ அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதும் அவங்களோட கவனத்திற்கு நம்ம கொண்டு போகக்கூடியது முக்கியமான பொறுப்பு.
புதுசாக சட்டம் வகுக்க வேணாம், புதுசாக அரசாணை போட வேணாம், இருக்கிறத அமுல்படுத்தினா போதும். ஆகவே அந்த அரசாணை இரநூத்தி ரெண்டு என்ன சொல்லுதுங்கிறத நான் பிடிஎஃபாக ரெடி பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதையும் பாருங்கள். உங்கள் ஊராட்சி ஒன்றியம் சார்ந்த தகவல் நீங்கள் கேட்பீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரத்திலும் நான் அதை அனுப்புவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆகவே இந்த தகவலை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆர்டி ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் நீங்கள் கடத்துங்க. முடிந்த வரைக்கும் நம்மளால் நல்ல விஷயங்கள் செய்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி சாதனை ஆடுதா ஆடுதா இல்லை காற்று கருப்புகளை பேசுகிறானா இல்லை ஜிபி முத்து தான் ஏதோ ஒரு டபுள் மீனிங்கில் கமெண்ட் அடிச்சுக்கிட்டு திர்றாரா, இப்படி இப்போ ரீசெண்டாக கூட யாரோ ஒரு சித்த வைத்திய டாக்டர் போல இருக்குது, அந்த ஆளை பிடிச்சி வச்சு பேட்டி எடுத்துருக்காங்க ஊடகம் பூரா. உண்மையிலே இந்த சமூகத்தை நினச்சா மோகம் மிக மிக கேவலமாகவும் ஆத்திரமாகவும் வருது. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நம்ம மாற்றங்களை கொண்டு வர நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் எல்லா உறவுகளும் சப்போர்ட் பண்ணலைனாலும் எண்ணிக்கைக்குரிய உறவுகள் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்க. ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணாலே ஒரு மாபெரும் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் நம்ம வந்து இந்த முயற்சியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உண்மையிலே சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு மாவட்டம் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னோடய ஆர்டிஐ ஃபார்வர்டு பண்ணி இதுக்கு பதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த மாவட்ட லிஸ்ட்டை நான் வாசிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி அந்த மாவட்ட சம்பந்தமான உறவுகள் நீங்கள் இருப்பீங்கன்னா அந்த தகவலை நீங்கள் கேட்டு நான் அதை அனுப்பி வைக்கிறேன். என்னுடைய ஆர்டிஐ நீங்கள் அதில் மேற்கோள் காட்டி முருகேசன் அவர்கள் போட்ட இந்த ஆர்டிஐக்கு ஊராட்சி ஒன்றியங்கள் கூட படு பதிலை வந்து தகவலாக தரவும் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த எந்தெந்த ஊராட்சி ஒன்றியம் தகவல் தரலையோ அந்த ஊராட்சி ஒன்றியம் கண்டிப்பாக பதில் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே அதையும் நீங்கள் முன்னெடுக்கும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாவட்ட பேரை நான் வாச்சிறேன். இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் தந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாவட்டங்களோட பட்டியல்: திருப்பத்தூர், செங்கல்பட்டு, கோவை, திண்டுக்கல், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவாரூர், திருவள்ளூர், புதுக்கோட்டை, திருப்பத்தூர், பெரம்பலூர், மதுரை, உதகமண்டலம், சேலம், நாகர்கோவில், நாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், தேனி, நாமக்கல். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் வந்து ஊரக வளர்ச்சித்துறை அவங்க நம்மளுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா நம்மளுடைய ஆர்டிஐ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க ஊர ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஃபார்வர்டு செஞ்சு அந்த ஒரு நகல் அனுப்பியிருக்காங்க. அந்த நகல் வேணாலும் உங்களுக்கு நான் தரேன். அதை நீங்கள் மேற்கோள் காட்டி கூட நீங்கள் ஆர்டிஐ போடலாம். நான் கேட்ட பதிலை கூட நீங்கள் அந்த ஆர்டிஐக்கு வந்து என்ன பதில் கொடுத்துருக்கீங்க கூட நீங்கள் கேட்டு என்ன செய்யலாம்னா நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். அதில் நாக்கா எண், கடித எண் போட்டிருப்பாங்க. ஊரக வளர்ச்சித்துறை பனகல் பார்க்லேருந்து அந்த என்னுடைய ஆர்டிஐ வந்து அனுப்பியிருப்பாங்களா அந்த கடித எண் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கடித எண்ணை மேற்கோள் காட்டி இந்த ஆர்டிஐக்கு உங்கள் ஊராட்சி ஒன்றியம், நீங்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த உறவுகளாக இருப்பீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் ஒரு ஏழு எட்டு ஊராட்சி ஒன்றியம் இருக்குன்னா அந்த ஏழு எட்டு ஊராட்சி ஒன்றியம் இந்த ஆர்டிஐ கொடுத்த பதில் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து பதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அதை மேற்கோள் காட்டி நீங்கள் வந்து மனு கொடுக்கவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசாணை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லவோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிற தகவலை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்கும், போர் அடிக்கும். இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட நட்பு வட்டங்களுக்கு பகிரும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.